அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது ஆக்சுவலி வந்து ஒரு ஆறு நாள்ல இது பிளான் பண்ணோம் இவ்வளோ பேர் வந்து நம்முடைய அண்ணன்கள் நம்ம கருத்தோட ஒன்று அண்ணன்கள் ஆம்சாங்கனுடைய படுகொலைக்கு சரியான நீதி வேணும்ன்ற அக்கறையில வந்த அண்ணன்கள் சகோதரர்கள் சகோதரிகள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி நீங்கள் வரலன்னா இந்த நிகழ்வு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காது ஏன்னா ஆக்சுவலி வந்து எனக்கு பிரச்சனையே இல்லை நான் நிறைய நிகழ்வுகள்லாம் பண்ணியிருக்கோம் அதில் கூட்டம் வரும் வரலன்றதை பற்றி நான் என்னைக்கே யோசிச்சதே கிடையாது ஒரு பத்து பேர் இப்போ எப்படியும் நீலம் பண்பாட்டு மையம் எந்த நிகழ்வு வச்சாலுமே அதை ஃபாலோவர்ஸ் சில பேர் இருப்பாங்க அவங்க வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து தலித் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே மட்டும் இல்லாமல் சமூக நோக்கோடு யாரெல்லாம் வந்து நம்மளோட சேர்ந்து இணைந்து வேலை செய்ய விருப்பம் இருக்கிறார்களோ அம்பேத்கர அரசியலை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ சாதி கடந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்முடைய பண்பாட்டு நிகழ்வுல நிறைய பேர் பங்கெற்று இருக்காங்க அந்த நிறைய கல்வியாளர்கள வந்து இருக்காங்க ஸோ ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துறப்போ அண்ணன் அண்ணனுடைய கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழறப்போ சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது எல்லாரும் சொன்னது என்னன்னா கலவரம் வரும் பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோடு என்ன அக்கறை எழுதினா திமுக அரசை திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த நிகழ்வில் கலவரம் வரும் எச்சரிக்கையா இருந்தால் இது ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே வந்து ஏன் ஈஸியாவே வந்தது ஆக்சுவலி சோ அப்படி தான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துறப்ப வந்து நிச்சயமா வந்து ஒரு பெரிய ஒரு அணித்திரல் நிகழணும் அப்படி வந்தாதான் இங்க இருக்கிற ஆட்சி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் இங்க இருக்கிற நிர்வாகிகள் இங்க இருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை அண்ணன் அண்ணன் அம்சங்களுடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்றும் தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் பயம் வரணும் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை பயம் இல்லையா அவங்க நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க பயம் தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது பண்ணிட்டே இருக்கிறாங்க முதல்ல தலித்துகளுடைய வாய்ஸை வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணணும் அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை தலித்தோட வெற்றியாக இருக்கட்டும் தலித்தோட வாய்ஸாக இருக்கட்டும் தலித் வந்து ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவனுடைய திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான் ஒன்று கோட்டாவில் வந்தான்னு சொல்கிறான் எட்டு மணி அவனுக்கு கோட்டா நாள் தான் உள்ளவன்ட்டான் அப்படின்னு சொல்லுவானு அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறான் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் நிதி கொடுக்குறான் அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான் வேற ஒரு சித்தாந்தமா வந்து அவங்களை வந்து செயல்படுத்துது நடைமுறைப்படுத்துது எவ்வளவு அயோக்கியத்தனமான பொய்யை என்னுடைய உண்மைக்கு முன்பாக உன்னால உருக்காக்க வேண்டி இருக்குதுன்னு நீ வந்து புரிஞ்சிக்கணும் நீ வந்து புரிஞ்சுக்கணும் உன்னால வந்து என்னோட உண்மைக்கு எதிராக ஒரு உண்மையை உன்னால கொண்டு வரவே முடியல நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறேன் எனக்கான வேண்டுதலை பத்தி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பத்தி நாங்க பேசுறோம் அதனால எங்களுடைய விடுதலை என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு ஆஹ் நீதி கட்சி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன எங்களுடைய பங்கு அதாவது பிரதிநிதித்துவத்தை நீங்க இன்னைக்கு வரைக்கும் தராம இருக்கிறத பத்தி நான் கேள்வி கேக்குறேன் என்னுடைய பிரதிநிதித்துவத்தை பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டனே நீ என்ன சொல்றேன்னா உனக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான் நீ ஒரு பீட்டிமு நீ ஒரு ஆளு அவன் சொல்லி தான் நீ எழுதுற டேய் நாங்க அம்பேத்கருடைய பிள்ளைகள்னாதான் திருப்பி திருப்பி சொல்றேன்

எங்களுக்கான விடுதலை வேட்டை என்பது காலங்காலமா இருக்கு இப்ப இல்ல அதனால நாங்க எவன் பின்னாடி போய் நிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை யாரும் பார்த்துட்டு பயப்பட மாட்டோம் நாங்க ஏன் பயப்படணும் நாங்க ஏன் பயப்படணும் நீ எனக்கு சோறு போடுறியா நான் ஏன் உனக்கு பயப்படணும் நீ எனக்கு என்ன செஞ்ச நீ எனக்கு வேலை குடுத்தியா நான் ஏன் பயப்படணும் என் ஓட்டு என் கையில இருக்கு என் பவர் அது ஒன் ஓட்டு ஒன் வேல்யூ டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர்

நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு வருவேன் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேட்டகரைஸ் பண்றேன் ஒரு கேள்வி கேட்டாலே வந்து உடனே வந்து இவர்கள் பின்னாடி இது இருக்கிறார்கள் உடனே வந்து கேட்டகரைஸ் பண்ணி யார் கூட்டின்னு வர்றேன் எங்க வீட்டுல இருந்து ஒரு அண்ணனை கூட்டிட்டு வந்து நிக்குறேன் எத்தனை அணி பார் அவருடைய குரல்தான் சமூகத்துக்கு தேவையான குரல் என் குரல் வந்து பிரிச்சிடுமா டேய் நோயுடைய ஒரு சமூகத்தை நோய் இருக்குதுன்னு சொல்றதுல என்னுடைய பிரச்சனைன்றது வந்து சரியானது இந்த சமூகம் நோயுடைய சமூகமா இருக்கு அந்த சமூகத்தை நோயுடைய சமூகத்தை சரி செய்யணும்னா முதல்ல சரியான மருத்துவர்கள் தேவை அந்த நோயை கண்டறிய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு சோ நோய் இருக்குன்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்க உடனே வந்து இவன் தான் நோயை பரப்புறான் சமூகத்தில் பிரிவினையை உண்டாக்குறான் சமூகம் சரியாவதற்காக வேலை செய்து பல நூற்றாண்டுகளாக இப்ப கிடையாது ஐயன் திருவள்ளுவன் காலத்துல இருந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சும்மா கிடையாது ஆண்டாண்டு காலமாக பண்ணிட்டே இருக்கிறோம் அண்ணன் நீ என்ன பண்ற அண்ணனை ஆம்ஸ்டாங்கண்ணை செத்த உடனே அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுகிறேன் யார் எழுதுனது யார் ஆம்ஸ்டாங்க அண்ணன ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதின அயோக்கியர்கள் யாரு முற்பாக்கும் அதிகங்கள் அஸ்ஸால் முற்பாக்கும் அதிகங்கள் என்ன பண்ணலாம் பிஜேபி எழுதுனா அவரு வந்து தப்பானவர் அப்படின்னு சொல்லுவோம் உடனே இன்னொரு இன்னொரு டீம் இறங்கிச்சு டிஎம் கேஐடிவிங்க ஃபுல்லாக இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது

ஓகே வா அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறைப்படி நடக்கிறவர்கள் நாங்கள் பத்து லட்சம் தலித்துக்களை ஒன்று திரட்டி வன்முறைக்கு நோக்கி நகரத்தில் அண்ணல் அம்பேத்கர் பத்து லட்சம் தலித்துகளை திரட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவர்களை பௌத்தம் என்கிற அற வழியை நோக்கி நகர்த்தியவர் தான் எங்கள் ஐயா பாபா சாஹிப் அம்பேத்கர் அந்த அம்பேத்கர் வழியை ஐயாவுடைய வழியில அண்ணனுடைய வழியில நாங்க போராடிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து சரியான வட்ட சட்ட வழிமுறைகள் கிட்ட இருக்கு நாங்க போராடுவோம் உங்களை எந்த காலத்திலயும் வந்து ஃப்ரீயா விட்டுற மாட்டோம் அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற ஐயோக்கியர்கள் நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் நான் உங்களோட சும்மா விட மாட்டோம் உண்மையிலே சொல்றேன் சோ அதனால வந்து நீங்க வந்து எங்களை திருட்டன் பண்ணாதீங்க உடனே வந்து திருட்டன் பண்ணிட்டே இருக்குது நீங்க இப்படி பண்ண கூடாது அப்படி பண்ணக்கூடாது அண்ணன் வந்து படுத்துட்டு இருக்கிறாரு எவ்வளவு மோசமா அணுகுனீங்க நீ எங்களை ஆனாலும் கூட அண்ணன் வழி வந்தவர்கள் எந்த வன்முறைக்கும் மக்களை வந்து கூட்டு போகாம பயங்கரமா வந்து மக்களே வந்து வன்முறை நாடாம இன்னைக்கு இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறோம் ஆனா யாருமே வன்முறை பக்கம் திரும்பாம அமைதியா கோரிக்கைகள் மூலமா தேவைகள் மூலமா எவ்வளவு வந்து அற வழியில நாங்க வந்து பேசிட்டு இருக்கிறோம் சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமா வந்து நீங்க கேட்டரைஸ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தயவு செஞ்சு அதை நிறுத்திக்க இது எச்சரிக்கை தான் சோ காவல்துறைய நாங்க நம்புறோம் காவல்துறையுடைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்க வெயிட் பண்றோம் காவல்துறையுடைய விசாரணையின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும் அந்த டிமாண்ட் டெபினட்டா நாங்க என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் பயங்கர பவர்ஃபுல்லான லீடர் அண்ணன் மெட்ராஸே கட்டி ஆண்டாரு உண்மையிலேயே ரொம்ப உண்மையிலேயே பல மறைமுக சூழ்ச்சிகள் இருக்கு அண்ணல் அம்பேத்கர் அண்ணனுடைய பவரை புரிஞ்சு அதாவது அந்த அந்த பவரை வந்து அவனுக்கு வந்து காலி பண்றதுக்கு பெரிய சூழ்ச்சி தான் நிகழ்ந்து சொன்னாங்கல்ல பயங்கரமான அண்ணல்லாம் சும்மா அப்படியே சும்மா அப்படி இருக்கிறாங்க செம்ம பவர்ஃபுல்லான பர்சனு யாரையும் ஒன்முறை நோக்கி எல்லாம் நகரத்துல நான் எல்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்துல கூட போவேன் போறப்ப நான் சார் உங்கள் வேலை என்ன போய் டைரக்ட் பண்ணுங்க வேற எதுவும் பண்ணாதீங்க இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சுட்டே இருப்பாரு வன்முறை நோக்கி நகரத்துல சோ அந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு இங்க அவர் இல்லைன்னு உடனே நீங்க எல்லாம் வந்து பயங்கரமா சந்தோஷமா ஜாலியெல்லாம் இருந்துடாதீங்க இந்த சென்னையை இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது நாங்கள் அரசியல் அற்று இருக்கலாம் நாங்கள் அரசியலற்று இருக்கலாம் அரசியல் உடையவர்களாக மாறும்பொழுது விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டே ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும் ஒரு எச்சரிக்கை நீங்க வந்து அண்ணன் இல்லைன்னு நீங்க ஈஸியாக டீல் பண்ற மாதிரி வந்து யோசிச்சிடாதீங்க

உயர்த்தியவர் முதல் முதல்ல கட்டி எல்லாரையும் அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது இது இதுல வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா பல சூழ்ச்சிகள் இருக்கிறதா நம்ம வந்து பாத்துட்டு இருக்கோம் ஆனா மறைமுகமா இந்த அரசியலை இவர் தேர்ந்தெடுத்து செய்யறது மூலமா ஏன்னா அவரு சமீப காலங்கள்ல தன்னுடைய குழந்தையை பிறந்ததுக்கு அப்புறம் தீவிர பௌத்தரா மாறினதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கூட சுற்றுறதே அவ அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு முழுக்க முழுக்க வந்து தன்னை பௌத்தரா வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய ஆட்களை கூட வைத்துக் கொள்வது கூட வந்து நிறைய யோசிச்சிருக்கார் ஸோ அந்த பௌத்த அறநறி அவரை வந்து தனியாக மாத்திருக்கு அந்த பௌத்த அறநறி அவருக்கு பெரிய பவரை கொடுத்துருக்கு அவர் அதை நம்பியிருக்காரு ஆனால் அந்த நம்பிக்கை அவருடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருக்கு ஆனால் இந்த சூழ்ச்சியை நம்ம சரியாக புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கு இந்த கோணத்திலையும் வழக்கை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை நீங்கள் இந்த கோணத்திலும் படுகொலையை நீங்கள் விசாரிக்க வேண்டிய தேவை இந்த கூட்டம் வந்து அப்படியே கலைஞ்சு போயிடும் நினைச்சிடாதீங்க நாங்கள் திரும்பவும் சொல்றோம் நீங்கள் எங்களை என்னனால பயமுறுத்தலாம் உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏவாக ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது நாங்கள் ஒரு மேயர் உரமா இருக்கிறாங்க இங்க நீ டிஎம் கேல இருக்குதுனால மேயர் கிடையாதுமா ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தைனால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள் கயல்விழி செல்வராஜ் கயல்விழி செல்வராஜ் நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரா மாறினீங்கன்றதான் நீங்க புரிஞ்சுக்கோங்க ஓகேவா ரிசர்வேஷன்

எதுக்கு நீங்க ரிசர்வேஷன்ல நின்னு ஜெயிக்கணும் புரியல எனக்கு புரோச்சர் அம்பேத்கர் சொல்றாரு இந்த தனி தகுதி மூலமாக இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் ஒரு அடிமைகளை தான் உருவாக்க போகிறது அப்படினு சொன்னாரு சோ எத்தனை காலம் இன்னும் அடிமைகளா இருக்க போறீங்க தலித் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்படி நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க நீங்க வேங்கவேல் பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா இல்ல எத்தனை ஆணவ படுகொலைக்கு நடக்குது எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது தலித் மக்கள் எவ்வளவு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் கடந்த எத்தனை ஆண்டுகளாக ஏடிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை டிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை நம்ம பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறோம் ஆனா இந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி பலனின்படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு நாளாவது ஒரு செகண்டாவது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில எந்த தத்துவத்தின் அடிப்படையில எதன் எந்த வாய்ப்பின் அடிப்படையில் நீங்க எம்எல்ஏ ஆகுனீங்க எம்பி ஆயிருக்கிறீங்கன்னு சொல்லி யோசிச்சிருந்தீங்களா இந்த மக்களுக்காக நீங்க பேசிருப்பீங்களா பேசிருக்க மாட்டீங்களா ஏன் பேசல நீங்க எப்போ பேச போறீங்க எப்போ பேச போறீங்க

நாங்கள் டாக்டர் பாபா அம்பேத்கர் பிள்ளைகள் நாங்கள் பயமில்லாமல் பேசுவோம் பயம் இல்லாமல் வாதாடுவோம் பயமில்லாமல் சேருவோம் பயம் இல்லாமல் இருப்போம் எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் மாட்டோம் ஆனால் சட்டத்தின் வழிபடி ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை ஸோ அதுதான் அதனால வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதாவது ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணோன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கடுமை ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு அப்படியெல்லாம் கிடையாது அண்ணன் திருமாவளுக்கு நான் சொல்லிக்கிறேன் தயவு செஞ்சா உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலத்துக்கு இருக்க மாட்டோம்னா உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும் எங்களுடைய குரல் நீங்க எங்களுடைய குரல் நீங்க உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம் உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டு விட மாட்டோம் நிற்போம் ஒவ்வொரு அண்ணனுக்கு சொல்றேன் பகுஜன் சமாஜ் கட்சி சமாஜ் சேர்ந்த ஆம்ச நான் ஒரு நீளம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறேன் வச்சுக்கேன் அண்ணன் எனக்காவது கூப்பிட்டு என்ன ஏன் நீசா ஒரு அமைப்ப ஆரம்பிக்கிறேன்னு கேட்கவே இல்ல நிறைய பேர் போயிட்டு அண்ணன் கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க அவரே சொன்னா தெரியுமா எதுவுமே இருக்கட்டும் எல்லா இயக்கங்களும் நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது நிறைய இடங்கள்ல வேலை செய்ய வேண்டியது இருக்குது அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது சும்மா ஒரு ஒரு குரலா வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால முடியாது பல பல வாய்ஸஸ் நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் இந்த வாய்ஸ் எல்லாமே எங்க போய் நிக்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்கு அதிகாரத்துக்கு எதிராக நம்ம சேர வேண்டிய தேவை இருக்கு ஒரு ஒரு காலத்திலும் வந்து வந்து அண்ணன் மாதிரி அப்படி விட்டுற மாட்டோம் உண்மையிலே சொல்றேன் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம் நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம் நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம் ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு அரசியல் நம்மளை வந்து பிரித்தாலும் சூழ்ச்சியில் நிகழ்ந்து ஆல்ரெடி வந்து இங்க பட்டியலின சமூகத்தில் இருக்கிற மூணு டாமினேட் காஸ்ட் வந்து தனித்தனியா பிரிச்சுட்டாங்க யாரு பிரிச்சது ஏன் முன்னாடி வந்து எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல வந்து ஒன்னா ஆரம்பிச்ச கட்சிகள்ல எல்லாருமே இருந்தாங்க இன்னைக்கு ஏன் இல்ல ஏன் வந்து இந்த அமைப்புகள்ல வந்து ஒற்றுமை இல்ல யாரு பிரிச்சது யாரு எல்லாமே வந்து துண்டு துண்டா அவனுக்கு எதிரான எதிரான உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரிச்சு தனித்தனியா பிரிச்சு தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து நம்மளுடைய ஒற்றுமையை சதைச்சுட்டான் நம்ம ஒற்றுமையா இருந்தா முப்பது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்க மக்கள் நம்முடைய பிரதிநிதி நம்ம நம்மளால எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான மக்களா நம்ம டிமாண்டட் கம்யூனிட்டியா கம்யூனிட்டியை உடைச்சு செதறி சொல்லி நம்முடைய ஒற்றுமைக்கு பெரிய ஒரு விலையை பேசி இன்னைக்கு வந்து தனித்தனி குழுக்களா தனி தனி அமைப்புகளா இருக்கிறப்போ அட்லீஸ்ட் பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு அந்த தேவையை இங்க இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபிக்கு எதிரானவர்கள் நாங்கள் நான் தான் சொல்றேன் பிஜேபி அடிப்படையான ஆர் எஸ் எதிராக உதித்த ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆர் எஸ் எஸ் எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய கலந்துண்டவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மூலம் நல்லா புரிஞ்சுக்கோங்க பிஜேபி ஒரு காலம் எங்கள் பகுதியில் வராது வரவும் விடமாட்டோம் நாங்க திருப்பி அதுதான் சொல்றோம் பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள் பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள் சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கிறான் இவன் இருக்கிறான் இங்கே வந்து ஒற்றுமை குழந்தை பாக்குறாங்க அப்படிலாம் கிடையாது எங்களுடைய டிமாண்ட் இது எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை இங்க ஒரு குலையை ஒரு அண்ணன் கொலை செஞ்சு இருக்கிற மாற்றவர் அவர் அவர் படுக்க வைக்கிறார் அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்த உங்களால உருவாக்கி தர முடிஞ்சுதா என்ன நீங்க சமுதாய நீதி மாடல் எனக்கு தெரியல உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா ஆம்சாங்க அண்ணன் என்ன வேலை செஞ்சாரு யார் அவருன்னு சொல்லிட்டு இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுற போலீஸ்கார் சொல்றாரு எங்களுக்கு இடத்துல இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு தெரியாம நீ ஏன் இருக்கிற எனக்கு தெரியல எனக்கு எங்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்ல எங்களை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டீர்கள் நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்புறம் நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்க இதுதான் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்குது ஆணவு தனி சட்டமே தேவையில்லைன்னு இல்லைன்னு சொல்றீங்க எந்த இடத்துல இது வந்து உருவாதுன்னு எனக்கு தெரியல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உடனே பேசணும் நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுறேன் நாங்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எதிராக பேசுறோம் எங்க எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அதுதான் உண்மை காங்கிரஸ்ல இருந்து அந்த மாற்றுக்கு வந்து புதிய நீதி நீதி கட்சிக்கு வந்தோம் நீதி கட்சியில இருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம் திராவிட முன்னேற்ற கழகம் வரப்ப அங்க வரோம் அங்கிருந்து ஏடம் கேக்கு போறோம் ஏடம் இருந்து திரும்ப டிஎம் கேக்கு வரோம் மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு எங்களுடைய ஓட்டு வங்கி யாரு கிட்ட இருக்கு யாருக்கு நாங்க போட்டு இருக்கிறோம் ஏடம் கே டிஎம் கே ரெண்டு கட்சியும் மாறி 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 போட்டு இருக்கிறோம் நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்ப ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே பொதிகிறது தான் உங்களுடைய திட்டமா இப்போ நாங்க டிமாண்ட் ஒன்னு வைக்கிறோம் அந்த தலைவருக்கு மணி மண்டபம் சென்னையில் கட்டணும் உனால முடியுமா ஆமென் நீங்க சொல்லுங்க நான் நீங்க ஓகே தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க ஆம்சங்கண்ணுக்கு இங்க சென்னையிலேயே ஒரு மணி மண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்பறோம் கட்டறமா வேணுமா வேணாமா வேணுமா வேணாமா சரி திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம் சமூக நீதி மேற்பட்டுள்ள திமுக அரசு அண்ணன் ஆம்ஸ்டாங்கர்களுடைய ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மாத்திரதா இருந்தா அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும் எங்களுடைய வேண்டுகோள் எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்கு ஏன்னா எங்களுடைய பிரதிநிதி சரியாக கொடுக்கப்படவில்லை நாட்லி டி நீ கே ஏடிஎம் எந்த கட்சியாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்றேன் எல்லாருக்கு நான் சொல்றேன் எங்களுடைய பிரதிநிதித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை எங்களுடைய மக்களுடைய தொகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவ அளிக்கவில்லை எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் கோட்டா ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள் எம் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை பேசவே இல்லை ஆனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்களை எல்லாருமே வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ எம்பியில இருந்து நீக்குங்க அப்படின்றத வந்து நாங்கள் இங்க கோரிக்கையாக வைக்கிறோம் இன்னொன்று முக்கியமா ஏன்னா இது வந்து சும்மா விடுறதுக்கு இதுக்கு அப்புறம் தலித் பிரச்சனைகள் ஏதாவது நடந்தா இங்க இருக்கிற ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் ரிசர்வேஷன் மூலமாக வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் அண்ட் மேயர் நீங்க எல்லாம் வந்து பாக்கலன்னு வச்சுக்கீங்களா உங்களை வந்து சும்மா விட மாட்டேன் முற்றுக்கை போராட்டம் தான் உங்களுக்கு எவ்ளோ எவ்ளோ நாள் நீங்க இப்படியே இருக்க போறீங்க எவ்வளவு நாள் எங்களை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க அப்படி இல்லையா நாங்க வந்து டிஎம்கே தான் நாங்க ஏஎம்கே தான் நாங்க எந்த கட்சி தான் இந்த கட்சி தான் சொல்றீங்கன்னா ரெசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தாதீங்க அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் நிறைய கோபம் இருக்கு ஓகேவா அந்த கோபம் என்பது உங்களுடைய ஆதங்கம் இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த மாற்றம் நிகழவே இல்லை இந்த மாற்றம் எப்போது நிகழும் நிகழும் சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்து கொண்டிருக்கிறோம் ஆனால் தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்க தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வன்கொடுமைகளை பற்றி நீங்க வந்து துளியும் ஆராயாம அது பிரச்சனையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்க வந்து மற்ற சாதி பிரச்சனைகளும் தலி சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் இதோட பிரச்சனை அது முதல்ல வந்து தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கணும் மற்ற சாதி பிரச்சனை வேற தலித் பிரச்சனைகள் வேற அது முதலும் கிடையாது இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்ற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை அந்த பிசி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற நீங்கள் ரெண்டத்தையும் ஒன்னா வச்சு எல்லாமே ஒரே சாதி அமைப்பு அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனையை தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க அப்படி நினைக்கிறதுலாம் எங்க பிரச்சனையே அப்போ நீங்கள் அறியாமையில் இருக்கிறோம் உங்கள் அருமையை அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீளம் பண்பாட்டு மையம் இங்கே இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம் அண்ட் வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியா நான் இது வந்து பார்க்கறேன் அம்சங்கண்ணனுக்கு பிறகு இங்கே சென்னையை சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் அதை வந்து இதை ஹேண்டில் பண்ண போறாங்க மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஆம்சம் அண்ணனுக்காக அவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டி இவ்வளவு மக்கள் நம்ம வந்து கூடியிருக்கிறோம்ல இதுவே மிகப்பெரிய அறைக்குகளாக நான் வந்து பார்க்குறேன் மிகப்பெரிய வெற்றியாக இதை பாக்குறேன் தன்னார்வத்தோடு தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் ஜெய்வியும் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு எழுச்சி இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் உடனே இது வந்து ஒரு கேட்டகரிஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையில நீங்கள் பார்ப்பீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மிக மோசமான பிற்போக்கு தலைமுடையவர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள் ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீளம் பண்பாட்டு மையம் இதில் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம் இந்த டிமாண்டை வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் நீங்கள் நீங்கள் எல்லாருமே இது வந்து வாங்கிக்கலாம் இது வந்து வலைதளங்களில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் நல் உள்ளங்களுக்கு வந்து எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை வந்து காணிக்கையாக்குறோம் அதோடு தயவு செஞ்சு இங்கே நம்ம எப்படியே பிரிஞ்சு போயிடுவோம்னா நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்குது அது யார் ஹேண்டில் பண்ணுறது யார் செயல்படுத்துறதுன்ற நிறைய கவலைகள் இருக்குது நிச்சயமா நீளம் பண்பாட்டு மையம் ஆஹ் மக்களுக்கான தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்கா எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன் இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் பாபா சேப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக மா எல்லாருமே நாங்கள் இங்கே இருக்கிறோம் இந்த சமூகத்துக்காக பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காடுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் நாம் தயாராக இருக்கிறோம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்குது ஏன்னா நம்முடைய பவரை காட்ட வேண்டியது இருக்குது டிமாண்ட் டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியாக நம்ம மாற வேண்டிய தேவை இருக்குது நம்ம மாறுவோம் மாறுவது தான் அண்ணன் அண்ணன் ஆம்சாங் அவர்களுக்கு நம்ம வந்து செய்யற மிகப்பெரிய காணிக்கையா இருக்கும் நான் நினைக்கிறேன் நிச்சயமா காவல்துறையும் திமுக அரசும் இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸ் வந்து கரெக்டா வந்து கரெக்டாக எடுத்துப்பாங்க நினைக்கிறேன் இதை வந்து ஒரு விமர்சனமா சரியா நான் நினைக்கிறேன் எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய டிமாண்டு அந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம் நீங்கள் சரியாக இதை கண்டுகொள்வீர்கள் என்று நம்புகிறோம் அந்த வகையிலே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகிறோம் ஜெய் பீம் மகல் சார் ஜெய் பீம்